இயற்கையின் சுழற்சி ஒவ்வொரு மாதத்தையும் ஒரு புதிய ஆன்மீக அழைப்பாக மாற்றுகிறது. இன்று ஒரு புதிய மாதத்தின் தொடக்கம். ஆனால் இது சாதாரணமாகும் மாதமல்ல. இது வரலாற்றை மாற்றிய காலகட்டத்தின் தொடக்கம். தம்மூஸ் என்று அழைக்கப்படும் இந்த மாதம் வெறும் நாட்காட்டியில் ஒரு பெயராக அல்ல. இது மனிதரின் வரலாற்றில் பதிக்கப்பட்ட ஆழமான கண்ணீரும் விழிப்புணர்வும் புனித பிணைப்பும் கொண்டது. ஏனெனில் இந்த மாதத்தில்தான் தூய நகரமான எருசலேம் என்பதற்கு பொருள் தரும் புனித நகரத்தின் மதில்கள் உடைக்கப்பட்டன. அந்த நகரம் ஒரு காலத்தில் ஆன்மீக இசையால் முழங்கியது. வண்ணமயமான தெய்வீக சாமான்கள் வாசனைக்கும் ஒளிக்கும் நிறைந்திருந்தது. இப்போது அதே இடம் மௌனமான ஒரு புனித துக்கமாக மாறியது. அந்த துயரம் ஒரு சிறிய சிதைவில் தான் தொடங்கியது, ஒரு சுவற்றில் ஒரு பிளவாக. ஆனால் விரைவில் அது ஒரு தீயான அழிவாக பரவியது. தம்மூஸ் மாதத்தின் பதினேழாம் நாள் அந்த புனித நகரத்திற்கு எதிரிகள் நுழைந்த நாள். அந்த நாளிலிருந்து ஒரு எண்ணிக்கை துவங்கியது, இன்னும் மிகப்பெரிய அழிவுக்கே நோக்கி செல்லும் நாள் வரை. அந்த சோக நாள்கள் உச்சமாகும் ஒரு நாளில் புனித பவனமான அந்த பரிசுத்த இல்லம் முற்றிலும் அழிக்கப்பட்டது. அந்த நாள் புவியில் தெய்வீக நிறைவை அடையும் இடம் உடைந்து போன நாள். தம்மூஸ் என்பது கண்ணீரால் நிரம்பிய ஒரு மாதம். ஆனால் அந்த கண்ணீருக்குள்ளே ஒரு இதய துடிப்பு உள்ளது. அவர்கள் பரம்பரையில் உள்ள ஞானிகள் ஒன்று சொல்லுகிறார்கள், அழிவான அந்த நாளில்தான் மீட்பு பிறக்கப் போகிறது. முழுமையான ஆன்மீக குணமடைய ஒரு மாற்றம் அந்த நாளிலேயே தோன்றுகிறது. ஏனெனில் காலம் நேராக ஓடுவதில்லை, அது ஒரு சுழற்சி போல நகர்கிறது. நாம் வரலாற்றை வெறும் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை, அதை நாம் மீண்டும் அனுபவிக்கிறோம், மாற்றுகிறோம், தூய்மைப்படுத்துகிறோம். அதனால் தம்மூஸ் மாதத்தின் இந்த தொடக்கம் ஒரு துக்கத்தை நினைப்பதற்கான தருணமாக அல்ல, ஒரு தயாரிப்பின் நேரமாக இருக்க வேண்டும். பகுத்தறிவும் அமைதியும் ஒருமைப்பாடும் இல்லாத உலகில் நாம் வாழ்கிறோம். இந்நாள்களில் நாம் சிதைந்த இதயங்களையும் குழப்பங்களையும் வன்முறையையும் பார்க்கிறோம். அழிவு என்பது பிரிவில் இருந்துதான் வந்தது என்றால், மீட்பு என்பது மறுபடியும் இணைவில் இருந்துதான் பிறக்கும். இந்த தம்மூஸ் மாதத்தின் தொடக்கத்தில் வெறும் ஒரு தேதியை நாம் நினைவில் வைக்க வேண்டாம். அதை உணர்வோடு வாழுங்கள். பழைய கண்ணீரின் அழுத்தத்தை கருவியில் உணருங்கள். வரப்போகும் நம்பிக்கையின் ஒளியை உள்ளத்தில் ஏற்றுங்கள். இந்த மாதத்தை உங்கள் உள்ளத்திற்கு ஒரு திருப்புமுனையாக மாற்றுங்கள். ஏனெனில் இந்த ஆன்மீக பயணத்தில் நீங்களும் ஒரு பங்காளி. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு தயையும், நீங்கள் கூறும் ஒவ்வொரு உண்மையும், நீங்கள் தூண்டுகிற ஒவ்வொரு ஜெபமும் ஒரு ஒளியின் பிறப்பாகும். அந்த ஒளி ஒரு புனித நிலையை கட்டும். அந்த ஒளி பிணைந்த உள்ளங்களை மீண்டும் இணைக்கும். அந்த ஒளி தெய்வீக வாசஸ்தலத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கும். பூசலிலிருந்து பிரகாசத்துக்கு, விலகிய நிலையிலிருந்து ஆன்மீக நிறைவுக்குள், இந்நாளிலிருந்து நித்திய ஒளிக்குள்.